புதுக்கோட்டையில் இதுவரை தடுப்பூசி போடாதவர்களுக்கும் விழிப்புணர்வு ஏற்படுத்துவதாக ஏற்கனவே தடுப்பூசி போட்டவர்களை அழைத்து வந்து அவர்களுக்கு பொது இடத்தில் பொன்னாடை அணிவித்து கௌரவித்து மத்திய அரசின் தடுப்பூசி சான்றிதழையும் அழகிய வீட்டு உபயோகப் பொருட்கள் ஒன்றையும் நினைவு பரிசாக பாரதிய ஜனதா கட்சியின் மாவட்ட துணைத் தலைவர் ஏவிசிசி கணேசன் வழங்கினார். பிரதமர் நரேந்திர மோடி பிரதமராக பதவியேற்று நேற்றுடன் ஏழு ஆண்டுகள் நிறைவடைந்து எட்டாம் ஆண்டு துவங்குவதை ஒட்டி இந்தியா முழுவதும் சேவை தினம் கொண்டாடப்பட்டது. புதுக்கோட்டை நகரில் பாஜக மாவட்ட துணைத் தலைவர் ஏவிசிசி கணேசன் தலைமையில் நகர பொதுச் செயலாளர் லட்சுமணன் முன்னிலையில் பொதுமக்களுக்கு தடுப்பு நலத்திட்ட உதவிகளாகிய கபசுர குடிநீர், பால், முட்டை, அரிசி, ரஸ்க் பாக்கெட்டுகள், காய்கறிகள், பழங்கள் அடங்கிய தொகுப்பு பைகள் திலகர் அக்குசரகுளம், தொண்டைமான் நகர், அடையப்பன் வயல், சமத்துவபுரம், மச்சுவாடி பகுதியைச் சேர்ந்த ஆயிரத்தி நானூறு பொதுமக்களுக்கும் முன்னூற்றி இருபது முன்கள பணியாளர்களுக்கும் அலங்கரிக்கப்பட்ட விழிப்புணர்வு வாகனம் மூலம் வீதி வீதியாக சென்று ஒரே நாளில் வழங்கப்பட்டது. நிகழ்வுகளில் நகர பாஜக நிர்வாகிகள் தேவிகா, அகஸ்தியா, சிங்காரம், சத்யா, முத்துலட்சுமி, ராஜகுமாரி, தர்மராஜ், ஜெயராமன், சங்கீதா, லட்சுமணராஜா மற்றும் வார்டு கிளை தலைவர்கள் கலந்து கொண்டனர்.
தொண்டமான் நகர் முடிச்சுக்கோங்க. அடுத்த நேரம் சமத்துவபுரம், மத்தியானத்துக்கு மேலே போஸ் நகர், காமராஜபுரம். பொன்னப்பா முடிஞ்சா இல்லையாப்பா?
இப்படியே போயிருங்க, இப்படி போயிருங்க.